வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஜோதிடம் போற்றி, ஜோதிடம் வெல்க. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவின் முத்தான 30வது ஜோதிட மாத கருத்தரங்கானது ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் மூலமாக ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் நிறுவனர் மதிப்பிற்குரிய முத்துப்பாண்டி ஐயா அவர்களின் கைவண்ணத்திலே வருகின்ற 23/12/2023 சனிக்கிழமையன்று வழக்கம் போல் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையடிவாரத்திலே அமைந்திருக்கின்ற 1000 வைசிய திருமண மண்டபத்திலே குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களின் தலைமையிலே மிகவும் பிரம்மாண்ட முறையிலே சீரோடு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த ஜோதிட கருத்தரங்கிலே பல்வேறு ஜோதிட ஜாம்பவான்களும் குருமார்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு பல்வேறு நல்ல நல்ல கருத்துக்களை வழங்க உள்ளார்கள். ஆகவே இந்த ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு அனைவரும் வர வேண்டும். சேலத்தை சேர்ந்த ஜோதிடர் மாணிக்கம் ஆகிய நானும் ஜோதிடத்தில் 9ஆம் பாவத்தின் பற்றிய சிறப்புகளை பற்றி பேச உள்ளேன். ஆகவே இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களும் ஜோதிட மாணவர்களும் கலந்து கொண்டு நல்ல நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அனைவரும் வாழ்விலே பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அனைவரும் வருக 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 என்று இதயம் கனிந்து இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.